நாம பல வேளைகளிலே அழுகிற நேரம் எப்போனா இரவு நேரத்துல தான் நம்ம அழுவோம். ஏன் அழுகிறோம்னா அப்படியே யோசிச்சு யோசிச்சு பல காரியங்கள், நம்மை விட்டு போன காரியங்கள், இல்ல நாம வாழ்ந்த முறை, இதெல்லாம் நினைச்சு நினைச்சு நாம இரவு நேரத்திலே அழுவோம். ஆனா காலையிலே மகிழ்ச்சி வரும் பிரியமானவர்களே. எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, நாம பல வேளைகளிலே அழுகிற நேரம் எப்போனா இரவு நேரத்துல தான் நம்ம அழுவோம். ஏன் அழுகிறோம்னா அப்படியே யோசிச்சு யோசிச்சு பல காரியங்கள், நம்மை விட்டு போன காரியங்கள், இல்ல நாம வாழ்ந்த முறை, இதெல்லாம் நினைச்சு நினைச்சு நாம இரவு நேரத்திலே அழுவோம். ஆனா காலையிலே மகிழ்ச்சி வரும் பிரியமானவர்களே. இன்னைக்கு அப்படி சங்கீதம் 4வது சங்கீதத்தின் முதலாவது வசனத்திலே பார்க்கும்போது அங்கே தாவீது சொல்றாரு, என் நீதியின் தேவனே, நான் கூப்பிடுகையில் எனக்கு செவி கொடும், நெருக்கத்தில் இருந்து எனக்கு விசாலம் உண்டாக்கினீர், எனக்கு இரங்கி என் விண்ணப்பத்தை கேட்டருளும். மூன்று காரியங்களை அழகா சொல்லுறாரு. முதல் காரியம், நான் கூப்பிடுகையில் எனக்கு செவி கொடும் ஆண்டவரே, நான் உம்மை நோக்கி கூப்பிடுறேன் கர்த்தாவே, எனக்கு செவி கொடுத்தருளும். அப்போ ஆண்டவர் செவி கொடுத்தாருன்னா அவர் சும்மா இருக்க மாட்டார், நிச்சயமா பதில் கொடுப்பாரு. அடுத்தது நான் பார்க்கிறேன், என் நெருக்கத்திலிருந்து எனக்கு விசாலம் உண்டாக்கினீர் கர்த்தாவே. நான் கஷ்டத்திலிருந்து கூப்பிட்டேன், நெருக்கமான சூழ்நிலையிலிருந்து கூப்பிட்டேன், எனக்கு விசாலமான ஒரு இடத்தை வச்சிருக்கீங்க கர்த்தாவே, நன்றி நன்றி நன்றின்னு சொல்றாரு. ஆண்டவரே, நான் இந்த சூழ்நிலையிலிருந்து எப்படி தப்பிப்பேன், எப்படி தப்பிப்பேன்னு நான் யோசிச்ச காலங்கள் உண்டு, அழுத காலங்கள் உண்டு. ஆனா என்னை அந்த இடத்துல இருந்து நீங்க காப்பாத்தினீங்க ஆண்டவரே, எனக்கு விசாலமான ஒரு இடத்தை கொடுத்திருக்கீங்க, நான் நினைச்சு கூட பார்க்கல, அப்படி எனக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்கீங்க ஆண்டவரே. அது மாத்திரமில்ல, எனக்கு இறங்கி என் விண்ணப்பத்தை கேட்டருளும் என்று திரும்பவும் ஒரு ஃபெய்த்ஃபுல் ஹோப்போட ஒரு ஜெபத்தை சொல்றாரு. எனக்கு இறங்கும் ஆண்டவரே, எனக்கு இறங்கும், மனம் இறங்கி என் விண்ணப்பத்தை கேட்டருளும் என்று. இன்னைக்கு பிரியமானவர்களே, நீங்க ஏதோ ஒரு காரியத்தை குறிச்சு ஜெபிச்சு கொண்டிருக்கீங்க, ஆண்டவர் அந்த விண்ணப்பத்தை கேட்டு நெருக்கத்திலிருந்து உங்களை விசாலமான இடத்துக்கு கொண்டு போவேன்னு சொல்றாரு. அந்த வாக்கு தத்தத்தை கொடுக்கிறாரு. இன்னைக்கு நான் நினையாத இடத்துல இருந்தெல்லாம் இந்த காட் மார்னிங்கை கொண்டு வருகின்றேன். இன்னைக்கு திருச்செங்கோடு என்கின்ற இடத்திலிருந்து நான் பேசி கொண்டு இருக்கின்றேன். இந்த இடத்துல எவ்வளவு அழகான விசாலமான இடமாக இருக்கின்றது. இதுல பேக்ரவுண்ட்ல பார்த்தா மயில் கத்துது. இப்படிப்பட்ட இடத்துல இருந்தெல்லாம் எனக்கு காட் மார்னிங்கை கொண்டு வருவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. நான் கூப்பிட்ட நேரத்துல எனக்கு செவி கொடுத்த தேவன் உங்களுக்கும் நிச்சயமாக செவி கொடுப்பார். நெருக்கத்திலிருந்து விசாலமான இடத்திலே உங்களை கொண்டு செல்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு கூட ஜெபிக்கிறவங்க அவங்களுடைய நெருக்கத்திலிருந்து அழுது கூப்பிடுறாங்க. அவங்களுக்கு விசாலமான இடத்தை கொடுத்து அவங்களுக்கு இறங்கி நீ பாதுகாத்துக் கொள்ளும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.